பிரமிட் ஆன்மீக நண்பர்களுக்கும் குளோபல் புத்தாஸ் டீம் குழுவினருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து a soul travel in astral city, அதாவது சூட்ச்ம நகரில் ஒரு ஆன்மாவின் பயணம். அப்ப எப்படி எப்படி நடக்குது அப்படிங்கறத ஒரு சின்ன கதை மூலமா நான் எனக்கு பார்க்கலாம். நம் உடம்பில் இருந்து பிரிந்த ஆன்மா எப்படி சூட்சும நகரில் தன் பயணத்தை மேற்கொள்கிறது என்பதை வந்து ஒரு சின்ன கதை மூலம் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நம்ம கதையின் நாயகன் வந்து ஆண்ட்ரூ லூயிஸ் அப்படிங்கிற ஒரு மருத்துவர். இவரோட ஆன்மா இவர் இறந்த பிறகு இவர் உடலை விட்டு பிரியும் போது எந்தெந்த நிலைகள்ல வந்து அது டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அது எந்தெந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகுது நம்ம ஒரு சின்ன இது பார்க்கலாம். முதல்ல போறது வந்து ஒரு டார்க் வேர்ல்டு போகுது. செகண்ட் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரீஜெனரேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. மூணாவதா போகிறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எலிவேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. நெக்ஸ்ட் அங்க இருந்து communication and understanding department, next ministry of reincarnation, ministry of relief, ministry of rectification. இத்தனை இடங்களுக்கும் இவரோட ஆன்மா எப்படி தனது பயணத்தை மேற்கொள்ளுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ டாக்டர் ஆண்ட்ரூ லூயிஸ் அவங்க வந்து மருத்துவராக பூவுலகில் பணியாற்றி வர்றாங்க. அவங்களுக்கு சில உடல் நலக்குறைவு காரணமாக அவரது ஆன்மா வந்து ஒரு உடலை விட்டு பிரிந்து செல்கிறது. அவங்க இறந்த பிறகு அவங்க ஆன்மா வந்து அவங்க உடம்பை விட்டு வெளியே போகுது. அப்படி போகும்போது ஃபர்ஸ்ட் டைமா அந்த ஆன்மா எங்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் என்டர் ஆகுறது வந்து ஒரு டார்க் வேர்ல்டு. அங்க போகும்போது அவருக்கு எந்த உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டாரோ அதே ஒரு ஸ்டேஜ்ல தான் அங்கேயும் இருக்காரு. அதே வலி எல்லாமே அவருக்கு அங்க இருக்கு. அங்க இருக்கிற ஆன்மாக்கள் எல்லாமே ஒரு அமைதியற்ற நிலையில ஒரு கூச்சலுமா ரொம்ப ஒரு நாய்ஸியாவே இருக்கு அந்த பிளேஸ் வந்து. இவரால் அதை சகிச்சுக்கவே முடியல. இவருக்கு அங்க பசி, தாகம், குளிர் இதெல்லாம் இருக்கு. ஏன்னா அவர் இன்னும் அந்த பிசிக்கல் ஸ்டேட்லயே தான் இருக்காங்க. அந்த லூயிஸோட ஆன்மா வந்து தான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற ஆன்மாவா இருக்கும் அப்படிங்கிற உணர்வே அவருக்கு இல்லை. இதனால அவர் பிசிக்கல் ஸ்டேட்லயே தான் அவங்க பாடி இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இந்த இடத்தை விட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், நம்ம இங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவரோட ஆழ் மனதுல இருந்து ஒரு சின்ன பிரார்த்தனையை வைக்கிறாங்க. எப்பயுமே பிரபஞ்சத்துக்கு வந்து ஒரு கோரிக்கையை வச்சா கண்டிப்பா அதுக்கு செவிசாய்க்கும் அது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதற்கிணங்க இந்த லூயிஸோட பிரார்த்தனைகளுக்கு வந்து அந்த பிரபஞ்சம் ஆன்சர் பண்ற மாதிரி ஒரு ஸ்பிரிட் கைடு, ஆன்ம வழிகாட்டி வந்து அந்த ஆஸ்ட்ரல் சிட்டில இந்த ஆன்ம வழிகாட்டி அவர் கூட இன்னொரு கேர்டேக்கர் மாதிரி இன்னொருத்தரும் வர்றாங்க. அவங்க வந்து இந்த லூயிஸோட ஆன்மா கிட்ட வந்து இந்த பசி, தாகம், குளிர் அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக ஒரு எனர்ஜெட்டிக் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு தண்ணி மாதிரி கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு ஆண்ட்ரூ லூயிஸ் அவர்களுக்கு வந்து ஒரு உணர்வும் இல்லை, சாதாரணமா இருக்காங்க. அவங்கள வந்து இந்த லூயிஸ் அவர்களோட பிரார்த்தனை பண்ணதால அந்த ஹையர் வேர்ல்ட்ல இருந்து வந்த ஆன்ம வழிகாட்டுதல் அவரை நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு கூட்டு போறாங்க.
அவங்க வந்து ரெடி ஆயிட்டாங்க இவங்களை கூட்டு போறதுக்கு. அப்போ அந்த ஸ்பிரிட் கைடு வந்து அங்க இருக்கிற மற்ற ஆன்மாக்களை பார்த்து அவங்க வாங்கன்ட்டு கை காட்டி கூப்பிடுறாங்க. ஆனா அந்த ஆன்மாக்களால அவர் கூட போக முடியல. எதுக்கு அப்படி போக முடியலன்னா, அங்க இருக்கிற ஆன்மாக்கள் வந்து அந்த டார்க் ஃபோர்ஸஸ், அதாவது ஈகோ, பேராசை, கோபம், இதே மாதிரி ஒரு கெட்ட குணங்களாலே அங்க சூழ்ந்துக்கிட்டு அதுல இருந்து வெளிவர முடியாம இருக்கிறதுனால அவங்களோட அந்த ஸ்பிரிட் கைடோட அந்த ஆன்மாக்களால போக முடியல. இப்படி இந்த ஆன்மா லூயிஸோட ஆன்மாவை வந்து அந்த ஸ்பிரிட் கைடு ஒரு கேர்டேக்கர் மாதிரி இன்னொரு வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டு போறாங்க. அதாவது இப்ப டார்க் வேர்ல்ட்ல இருந்து அடுத்து அவங்க எங்க போறாங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரீஜெனரேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆஸ்ட்ரல் சிட்டிங்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய கவர்மெண்டே இருக்கு. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அது எப்படின்னா, ஒரு சோல் போகுதுன்னா அந்த சோல் வந்து தான் ஒரு ஆன்மா, நம்ம இறந்துட்டோம், நம்ம என்னெல்லாம் நம்ம திருத்தி என்ன குணங்கள் எல்லாம் திருத்திக்கிறனோ அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் தான் அங்க இருக்கு. அந்த மேல இந்த ஆஸ்ட்ரல் சிட்டில வந்து அப்படி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறதுதான் மினிஸ்ட்ரி ஆஃப் ரீஜெனரேஷன். இங்க வந்து லூயிஸ், ஆண்ட்ரூ லூயிஸோட ஆன்மாவை வந்து இங்க கூட்டு போறாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா நிறைய பெட்ஸ் நிறைய இருக்கு. அந்த சிட்டில வந்து நிறைய சோல்ஸ் எல்லாம் ஒவ்வொரு பெட்லயும் படுத்திருக்கு. ஆண்ட்ரூ லூயிஸை கூட அவர் பெட்ல படுக்க வச்சுட்டு அவருக்கு இந்த எர்த்துல இருக்கும்போது அவர் வந்து எந்த டிசீஸால அஃபெக்ட் ஆகுதோ அவங்க உடம்பு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து வயிறுல ஒரு கோளாறு சம்பந்தமா தான் அவரோட உயிர் வந்து அவரை விட்டு போயிருக்கு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து அங்க இருக்கிற கேர்டேக்கர், அந்த கைட், ஸ்பிரிட் கைட் வந்து அவருக்கு என்ன எப்படி செய்யறாங்கன்னா ஒரு காஸ்மிக் எனர்ஜி மூலமா அவளை ஹீல் பண்றாங்க. ஒரு லைட் எனர்ஜி மூலமா, கிரீன் கலர் லைட் எப்பயுமே நம்மளுக்கு தெரியும், ஹீலிங் வந்து கிரீன் கலர். அதன் மூலமா வந்து அந்த லூயிஸோட உடம்ப வந்து சரிப்படுத்துறாங்க. அந்த டிஷ்யூஸ், அந்த செல்ஸ் எல்லாம் மறுபடியும் ரீஜென்ரேட் பண்றாங்க அவரோட உடம்புல. இப்போ லூயிஸோட அந்த பாடி வந்து மறுபடியும் ரீஜென்ரேட் ஆயிடுச்சு. இப்போ ரீஜென்ரேட் ஆன பிறகு அவர் கண் திறந்து பாக்குறாரு. அவர்கிட்ட லூயிஸ் கேக்குறாங்க, நான் எதுக்கு இங்க இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்கும்போது நிறைய கேள்வி அவருக்கு மனசுல, அதாவது மனம் வந்து அமைதியற்ற நிலையிலேயே தான் இருக்கு லூயிஸோட மனம். இந்த நிறைய கேள்விகள் கேட்க கேட்க அந்த இருக்கிற கேர்டேக்கர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கிளாஸ்ல தண்ணி கொடுத்து அந்த லூயிஸ் வாயில வச்சு கொஞ்ச நேரம் வச்சிருக்க சொல்றாங்க. எதுக்காக அப்படி கொஞ்ச நேரம் வச்சிருக்க சொல்றாங்கன்னா, அந்த லூயிஸ் தண்ணியை வாயில வச்சிருக்கும் போது அவரால் பேசவும் முடியாது, ஒரு ரியாக்ஷனும் கொடுக்க முடியாது. அப்படியே மனசு வந்து ஒரு அமைதியான நிலையை வந்து அடைஞ்சிருது. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா, வாட்டருக்கு வந்து பேஷண்ட் கொடுக்குற பவர், பேஷண்ட்ஸ் கொடுக்குற பவர் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் அவர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஸ்பிரிட் கைடு இன்னொருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்க வந்து லூயிஸ் கிட்ட கேட்கறாங்க. லூயிஸ் வந்து அவர்கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்கிறாரு. நான் எதுக்கு இங்க வந்து அது எனக்கு தெரியணும், இது எந்த இடம் அப்படின்னு அவர் கேட்கும் போது அந்த ஸ்பிரிட் கைடு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆன்ம வழிகாட்டி அவங்க வந்து லூயிஸ் கிட்ட, எனக்கு சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கு, நீ வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்க, இந்த சிட்டிக்குன்னு சொல்றாங்க. அது நம்பவே முடியல லூயிஸ்க்கு. எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னா, நம்மளோட 6 வகை தீய குணங்களான காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கும்போது அதை ஒரு விழிப்புணர்வோட நம்ம கவனிக்காம பழகி பழகி அந்த குணங்களுக்கு அடிமையாகும் போது நம்மளோட இந்த செரிமான உறுப்புகள், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வரும்போது அந்த உறுப்புகள் வந்து செயலிழந்து அந்த நபர் வந்து உயிரிழக்க நேரிடுது அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல வந்து இந்த அன்கான்சியஸ், இந்த செயல்களை பத்தி ஒரு விழிப்புணர்வற்ற நிலையில டெய்லி டெய்லி அவங்கள அவங்களே தற்கொலை செய்து கொள்றாங்க அப்படின்ட்டு அந்த லூயிஸ் கிட்ட அவங்க எடுத்துரைக்கிறாங்க. அப்படிதான் நீயும் உன்னோட தீய குணங்களுக்கு ஆளாகி இந்த நிலைமையில இருக்க அப்படின்ட்டு லூயிஸ் கிட்ட அந்த ஆன்ம வழிகாட்டி சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களோட எண்ணமும் உணர்வுகளும் தான் அவங்க எங்க இருக்கணும் அப்படிங்கிறத முக்கியமா டிசைட் பண்ணும் அப்படின்ட்டு லூயிஸ்க்கு அவங்க நிறைய சொல்லி தராங்க.
மேம் கேட்கலீங்களே மேம், சுஜா மேம்.
நம்மளோட ஒவ்வொரு செயலும் நம்ம உடம்புல ஒரு ஹிஸ்டரி மாதிரி எல்லா டேட்டாவும் அங்க ரெக்கார்ட் ஆகி தான் இருக்கும். அதை ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் லூயிஸ் வந்து அவர்கிட்ட, நான் இப்போ என் ஃபேமிலியை பார்க்கணும், நான் இங்க இருக்கிறேன்ட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், என்ன நான் இல்லாம அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ட்டு அந்த கைட் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த கைடு வந்து அவங்கள அந்த மினிஸ்டர் ஆஃப் ரீஜெனரேஷன் அந்த இதுல இருந்து வெளியே கூட்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. எப்பயுமே நம்ம இந்த இடத்துல இருக்கும்போது நம்ம எந்த இடத்த பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனோமோ அதே மாதிரி ஒரு உணர்வு தான் நம்ம போகும்போது நம்மளுக்கு இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்ல ஒரு ஏர் பஸ் வரும், நாம இப்ப இதுல ஏறி போக போறோம்னு சொல்றாங்க. அவரோட கேர்டேக்கர் வந்து இங்க ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி என்ன சொன்னா அந்த ஏர் பஸ். இந்த ஏர் பஸ் வந்து யார் இங்க கிரியேட் பண்றாங்க அப்படின்ட்டு இந்த லூயிஸ் கேக்குறாங்க. அதுக்கு அங்க இருக்கிற அந்த கேர்டேக்கர் லூயிஸ டேக் கேர் பண்றவங்க சொல்றாங்க, அதாவது இங்க இருந்து மறுபிறவி எடுத்து பூமிக்கு போறவங்க அங்க இன்ஜினியர்ஸா இருப்பாங்க. அவங்க மறுபடியும் மேல இறந்து போய் மேல வந்த பிறகு அவங்க பூமியில என்ன டெக்னாலஜிஸ் எல்லாம் படிச்சாங்களோ அதெல்லாம் வச்சுதான் இங்க நாங்க இந்த ஏர் பஸ்ஸை கிரியேட் பண்றோம்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு இந்த கதையில. அந்த பஸ்ல, அந்த ஏர் பஸ்ல வந்து லூயிஸும் அந்த கேர்டேக்கரும் ஏறி போயிட்டே இருக்காங்க. அந்த கேர்டேக்கர் வந்து லூயிஸ் கிட்ட மேல போகும்போது ஒவ்வொரு இடமா சுத்தி காட்டுறாங்க. அதுதான் மினிஸ்ட்ரி ஆஃப் எலிவேஷன், அதாவது உயர்நிலையான ஒரு இடத்துக்கு வந்து போறாங்க. அங்க வந்து போகும்போது லூயிஸ் கிட்ட ஒவ்வொரு இடமா காமிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க காமிக்கிற இடம் வந்து கம்யூனிகேஷன் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் பில்டிங் அப்படின்ற ஒரு இடத்த காமிக்கிறாங்க.
Next ministry of reincarnation, ministry of relief, next வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரெக்டிஃபிகேஷன். இப்படி எல்லா இடத்தையும் அங்க இருக்குன்னு காமிக்கிறாங்க. அது பெரிய ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு அந்த கவர்மெண்ட் வந்து அந்த அங்க பார்க்கும்போது. இப்போ லூயிஸ் வந்து அவர்கிட்ட நான் பார்க்கணும் என் ஃபேமிலியை சொல்லும் போது இவர் என்ன செய்யறாரு, அவரை
ஸ்டக் ஆகுது மேம், சுஜா மேம்.
போய் தன்னுடைய குடும்பத்துக்கு தன் மெசேஜ் அனுப்பணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அதாவது ரெண்டு டைப் ஆஃப் டெக்னாலஜி இருக்கு, ஓல்டு மெத்தட் இருக்கும், நியூ மெத்தட் இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட்ல நீங்க உங்க ஃபேமிலிக்கு வந்து மெசேஜ் பண்ணணும்னு கேட்கும்போது இவர் வந்து நான் எழுதுறேன் என் ஃபேமிலிக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு உட்கார வச்சு எழுத சொல்றாங்க அவங்க இருக்கிற கைடன்ஸ் மாஸ்டர், அந்த ஸ்பிரிட் கைட் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க. ஆனா இந்த லூயிஸ் வந்து எழுதவே முடியல. அவங்க அதை பார்த்து சொல்றாங்க, இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஏன்னா மனம் வந்து ஒரு அமைதியான நிலையில இருக்கும் இல்லாத போது ஒரு முடிவையும் எடுக்க முடியாது, ஒரு தகவல்களையும் தீர்க்கமா சொல்லவும் முடியாது அப்படின்ட்டு சொல்றாங்க. அவர் வந்து அவர்கிட்ட இந்த மாஸ்டர் ஆஃப் ரிலீஃப் அப்படி இந்த டிபார்ட்மெண்ட்க்கு நீங்க போங்கன்னு சொல்லும் போது லூயிஸ் வந்து அடுத்து எங்க போறாங்கன்னா, அந்த ஆன்மா அடுத்து எங்க போகுதுன்னா, இப்ப இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து அவர் என்ன செய்யறாரு, அவருக்கு வந்து மனம் வந்து அமைதி இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது லூயிஸோட ஆன்மாவுக்கு. அடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இந்த லூயிஸோட ஆன்மா போகுது. அங்க அந்த என்ட்ரன்ஸ்ல வந்து நின்னுக்கிட்டு லூயிஸ் பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ நிறைய சோல்ஸ் வந்து அங்க அந்த அதுக்குள்ள இருந்து வெளியே வர்றத ரொம்ப சோகமா எல்லா சோல்ஸ் வந்துகிட்டே இருக்கு. இவரை கூட்டிட்டு வந்த கேர்டேக்கர் கிட்ட அந்த லூயிஸ் கேட்கறாங்க, இவங்க எல்லாம் எங்க போறாங்கன்ட்டு. அவர் சொல்றாரு, இவங்க எல்லாம் இங்க வந்து தன்னுடைய என்னென்ன பாடம் எல்லாம் மறுபடியும் படிக்கணும், படிச்சுட்டு மறுபடியும் மறுபிறவிக்காக எர்த்துக்கு போறாங்க சொல்றாங்க. அதாவது நம்ம பூமியில இருக்கும்போது கொடுத்த ஒரு எர்த்து வந்து நம்ம வந்துட்டு போறதுக்கான ஒரு இடம் தான். அதுக்கே நம்ம யாரும் தங்கிட முடியாது. நம்மளோட பெர்மனண்டான வீடு எது பார்த்தோம்னா நம்மளோட மேல இருக்கிற இந்த பூர்ணாத்மாவோட இருக்கிறத நம்மளோட பெர்மனன்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக இந்த போறாங்கன்னா மறுபடியும் அங்க லெசன்ஸ் அவங்க கத்துக்கிறணும். அவங்க என்ன பாடத்தை கத்துக்கலையோ அதை மறுபடியும் லேர்ன் பண்ண வரைக்கும் அவங்க திரும்பி போயிட்டு மறுபடியும் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. இத ஆதிசங்கரர் கூட பஜகோவிந்தத்துல நம்ம கேட்டிருப்போம். புனரபி ஜனனம் புனரபி மரணம், அந்த வேர்டை வந்து நம்ம கேட்டிருப்போம். அதாவது யார் ஒருவர் இந்த பௌதிக விஷயமாவே அதுலயே உழன்றுட்டே இருக்காங்களோ அவங்க இந்த சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத்லயே தான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். இதை பார்த்துட்டு வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இங்க இருந்து அடுத்த டிபார்ட்மெண்ட்க்கு அவர் போறாரு.
லூயிஸ் வந்து நெக்ஸ்ட் எங்க போறாருன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரிலீஃப் அப்படிங்கிற இடத்துக்கு போறாரு. எதுக்கு அங்க போறாருன்னா அவரோட மனதிற்கான ஆறுதல் தேட, அவருக்கு இல்ல வருத்தத்தை எல்லாம் அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு அந்த எண்ணத்துலதான் அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் அங்க இருக்கிற ஸ்பிரிட் கைட பாக்குறாங்க. அங்க நிறைய சோல்ஸ் வந்து அவங்க டேர்ம் வர்ற வரைக்கும், அவங்க கூப்பிடுற வரைக்கும் அங்க உட்காந்துருக்காங்க, வெயிட் பண்றாங்க, அவங்க கூப்பிட்டாதான் நம்ம போகணும்னு. ஆனா லூயிஸ் என்ன பண்றாங்க, அந்த இருக்கிற இடத்தோட புரோட்டோகால், அதாவது நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணாம நேரடியா அந்த கைட் கிட்ட போய் பேசுறாங்க. அப்போ அவர் வந்து எல்லாத்தையும் காமிக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க, உன்னோட டேர்ன் வரும்போதுதான் நீ வரணும் அப்படி சொல்லிட்டு அவரை உட்கார வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் எல்லாரும் போன பிறகு லூயிஸையும் ஒரு லேடியையும் இந்த ரெண்டு சோலையும் கூப்பிடுறாங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரிலீஃப்ல நடக்குது இந்த கதை வந்து. அந்த லேடியை கூப்பிட்டு அவங்க கேக்குறாரு, இது நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. லூயிஸும் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. அந்த லேடி சொல்றாங்க, நான் வந்து என் குழந்தைங்க எல்லாம் விட்டுட்டு நான் இங்க வந்துட்டேன், நான் இல்லாம என் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நான் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த ஸ்பிரிட் கைட் வந்து அவங்க கிட்ட கேக்குறாங்க, அந்த லேடி கிட்ட, நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுது இந்த சிட்டிக்கு வந்து அப்படின்ட்டு கேட்கும் போது 6 இயர்ஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. இந்த 6 இயர்ஸ்ல நீ வந்து இங்க என்ன சர்வீஸ் பண்ணன்னு கேட்கும்போது அந்த லேடி எனக்கு சர்வீஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றாங்க. இதை கேட்டு அந்த கைட் சொல்றாங்க, எப்பயுமே ஒரு நல்ல காரியம் பண்ணாதான் அது புண்ணியம் என்றது, புண்ணியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து ஈடாக இருக்கும். இப்படி ஒரு சர்வீஸ் ஒண்ணு பண்ணாம இருந்தா அதுக்கான விளைவுகள் வந்து ரொம்ப மோசமா தான் இருக்கும். அங்க வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி அவங்க அந்த சர்வீஸ் செஞ்ச இந்த கைட்ஸ் வந்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கதையில இருக்கு. பிறகு அந்த லேடி கிட்ட வந்து சர்வீஸ் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ரிலீஃப்ல இருக்கிற அந்த மாஸ்டர் வந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டே இருந்த லூயிஸாவோட ஆன்மா வந்து அந்த கைட் கிட்ட கேட்கறாங்க, நானும் வந்து ஒரு டாக்டரா தான் எர்த்ல இருந்தேன், பூலகத்துல டாக்டரா தான் ஒர்க் பண்ணேன், இப்போ நான் அந்த சர்வீஸை இங்க நான் செய்யலாமா, அது பாசிபிளான்னு கேட்கறாங்க. அப்போ இந்த கைட் சொல்றாங்க, பிசிக்கல் டாக்டருக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்டருக்கும் இங்க நிறைய வித்தியாசம் இருக்கு. அங்க வாங்கின மெரிட்ஸ் எல்லாம் இங்க வந்து அதெல்லாம் முடியாது, அந்த மெரிட்ஸ் அந்த டிப்ளமாலாம் இங்க இந்த உலகத்துல அது வந்து செல்லாது, இங்க வந்து வேற முறையான நடைமுறையில தான் நீங்க அந்த சர்வீஸ் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்க மாஸ்டர் ஆஃப் ரிலீஃப்ல வந்து இந்த லூயிஸ்க்கு ஒரு விதமான ஒரு கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு சர்வீஸ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மன தெளிவு ஏற்பட்டு பிறகு அங்க இருந்து அடுத்ததாக master of ministry of chamber of rectification, அதாவது தன்னை மாத்திக்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து சேம்பர் ஆஃப் ரெக்டிபிகேஷன் வந்து அடுத்த இது இடத்துக்கு போறாங்க. இங்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சோல்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. அங்க இருந்த கேர்டேக்கர் மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அவங்க எல்லாம் வரும்போது பிசிக்கல் வேர்ல்ட்ல எந்த ஒரு இது இன்ட்ரெஸ்ட்ல இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் அந்த எக்ஸிஸ்டன்ஸ்லயே இருக்காங்க. தான் இன்னும் சாகல, தான் உடனே திரும்பி போகணும் அப்படின்ற மன ரீதியிலேயே தான் அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ரெக்டிபிகேஷன் அங்கிற இடத்துல சோல்ஸ் எல்லாம் இருக்கு. அவங்கள வந்து மாத்துறதுக்காக தான் அங்க நிறைய கைடன்ஸ் இருக்காங்க அங்க இருக்கிற கேர்டேக்கர்ஸ் எல்லாம். அப்படி பார்க்கும்போது டாக்டர் கூட அங்க போய் ஒரு லேடிய பாக்குறாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டே இருக்காங்க. அதாவது தான் இறந்துட்டோம்னு தெரிஞ்சு கூட அவரோட பாய் ஃப்ரெண்டை நான் பார்க்க போகணும் அப்படின்ட்டு அங்க இருக்காம மேல மேல எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காரும் போது அங்க இருக்கிற ஒரு லேடி வந்து ஒரு நர்ஸ் மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மறுபடியும் காஸ்மிக் எனர்ஜி மூலமா அவங்களுக்கு ஹீல் பண்ணி அவங்கள காமா படுக்க வச்சுட்டாங்க. இதெல்லாம் டாக்டர் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ அந்த லேடி கிட்ட கேக்குறாங்க, அவங்க வந்து சேம்பர் ஆஃப் ரெக்டிபிகேஷன்ல ஒரு முக்கியமானது என்னன்னா சர்வீஸ் மைண்டடா இருக்கணும், யாரும் ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த டாக்டர் சொல்லி தராங்க. நெக்ஸ்ட் ஒரு பேஷண்ட்க்கு வந்து அங்க சோலுக்கு வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கும் போது இந்த லேடி வந்து கூப்பிடுறாங்க. லூயிஸ் அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு நர்ஸோட டியூட்டி தான், என்னோட டியூட்டி இல்ல சொல்லும் போது அவரோட பார்ஷியாலிட்டி ஈகோலாம் இன்னும் அங்க அழியல அப்படின்ட்டு தெரியுது நம்மளுக்கு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த லேடி வந்து அவங்களே அவங்க அந்த அந்த சோலுக்கு வந்து அமைதிப்படுத்தி அவர்கிட்ட வர்றாங்க. இப்படிலாம் இங்க வந்து ரெக்டிபிகேஷன் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடாது, நம்மள நாம என்ன குணங்கள்ல இருந்து மாத்திக்கணுமோ அதெல்லாம் மாத்திக்கணும்னு சொல்லி லூயிஸ் கிட்ட சொல்லும் போது லூயிஸ் அங்கிருந்து கொஞ்சம் வெளியே வந்து பார்க்கும்போது நிறைய ஒரு வீடு மாதிரி அமைப்புள்ள பில்டிங் தான் இருக்கு. அந்த பில்டிங்ல வந்து நிறைய சோல்ஸ் வந்து உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. என்ன இவங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்கன்ட்டு லூயிஸ் கூட வந்தவங்க கிட்ட கேக்குறாங்க. அந்த சோல்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு பிளானிங் போடுது. அதாவது நெக்ஸ்ட் நம்ம இடத்துல எங்க பிறக்கணும், யாரோட இருக்கணும், எந்த ரிலீஜனை பிறக்கணும், எல்லாமே ஃபர்ஸ்டே சோல் பிளானிங் போட்டுதான் நம்ம பூமிக்கு வருது. ஆனா பூமிக்கு வந்த பிறகு அந்த இலூஷன்ஸ்ல மாயையில மாட்டிக்கிட்டு நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்ட்டு நம்ம மறந்து போயிடும். ஆனா இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு ஈஸியா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம மெடிடேஷன் பண்ணோம்னா நம்மளோட இன்ட்யூஷன் மூலமா, உள்ளுணர்வு மூலமா நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு மறுபடியும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். இத லூயிஸ் வந்து அவங்க எல்லார்கிட்டயும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றதை இவங்க கிட்ட சொல்றாங்க. நாங்க இப்படி பறக்க, அதாவது கவனமா இருக்கணும் நம்ம சோல் பிளான் பண்ணும் போது. எங்க போனா நம்ம எப்படி ஒரு பாடத்தை கத்துக்கலாமோ அப்படி ஒரு இடத்த இங்க வரணும், இல்லாட்டி மறுபடியும் நம்ம வந்துட்டு அது அந்த சைக்கிள்லயே இருப்போம், பர்த் அண்ட் டெத் சைக்கிளே தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு மறுபடியும் இவர் வந்து இந்த ரெக்டிஃபிகேஷன் பில்டிங்குள்ள வந்து அங்க இருக்கிற எல்லா சோல்ஸ்க்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு.
அங்க இருக்கிற கிளீனிங் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. அதாவது ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா சர்வீஸுமே ஒரு பிளஸிங் சர்வீஸ் தான் அப்படிங்கறத வந்து லூயிஸோட ஆன்மா வந்து உணர ஆரம்பிச்சு. இதை பார்த்துட்டே இருந்த அந்த இன்னொரு லேடி அங்க வந்து அவருக்கு member of chamber of rectification அப்படிங்கிற ஒரு சின்ன பேஜ் மாதிரி அவருக்கு குத்தி விட்டுருக்காங்க. இப்போ வந்து லூயிஸோட ஆன்மா வந்து ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு, ஓ நம்ம எல்லாம் கரெக்டா பண்றோம். இந்த நிலையில வந்து அங்க ஒரு ஞான குரு வந்து அந்த அந்த இடத்துல தோன்றாங்க. தோன்றி அங்க எல்லா மினிஸ்டர்ஸ்க்கும் அவர் ஒரு இடத்துல பேசுறது எல்லாருக்குமே கேக்குது. அங்க இருந்து அவர் ஒரு டாஸ்க் மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த மனித வாழ்க்கை வந்து புதுப்பிக்கும் முயற்சியில பூமியில வந்து ஒரு பெரிய செயல்முறை வந்து குறிப்பிட்ட இலக்கு ரீச் ஆயிடுச்சு. அதாவது நிறைய ஆன்மாக்கள் வந்து இந்த மேலுலகத்துக்கு எடுத்து வேலை பார்க்கணும்னு சொல்றாங்க. இது வந்து the process of renewal of human life அப்படின்னு சொல்றாங்க. இது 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 எதை குறிக்குதுன்னு என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ டிசாஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய நடக்குது, வயநாடு இந்த கேதார்நாத் சைடு எல்லாம். அப்படி நடக்கும்போது அந்த நிலச்சரிவுல சிக்கின ஆன்மாக்கள் இப்படிதான் நிறைய பேர் வந்து இந்த ஆஸ்ட்ரல் போவாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணுது இந்த கதையை கேட்கும் போது. அப்படி வரும்போது அங்க இருக்கிற கைட்ஸ் எல்லாம் எப்படி அவங்கள ஹேண்டில் பண்றாங்க, அதாவது லவ், கம்பேஷன் இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த ரெக்டிஃபிகேஷன் சேம்பர்ல சர்வீஸ் இதெல்லாம் இருந்தாதான் அந்த ஆன்மாக்களை வந்து அவங்க கைட் பண்ண ஈஸியா. அந்த கைட் பண்ற ஆன்மாக்களுக்கு அதான் ரொம்ப முக்கியமா இருக்கு அங்க வந்து. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மேலும் அவங்க அந்த ஆன்மாக்கள் வந்து நல்ல விதமா இருக்கணும்னா அதுக்கு கடவுள் தான் கருணை பண்ணணும், இது ஒரு பெரிய டாஸ்க் நம்மளுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆன்மீக ஞான குரு வந்து மறைஞ்சிடுறாங்க அங்க இருந்து. இதெல்லாம் கேட்டு இப்போ லூயிஸ் அவர்கள் வந்து தான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற வந்துட்டாங்க. அடுத்து இப்போ லூயிஸ் பார்க்கறது கிளம்புறாங்க. அங்க போயிட்டாங்க. அதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு கோவம் வந்து பொசசிவ்னஸ் அதே குணம் இருக்கு அப்பயும் அவருக்கு. உடனே அங்கிருந்து வெளியே வந்துட்டாரு. ஆனா அவங்க செகண்ட் ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு முடியாம அவங்க வந்து ஹெல்ப் பண்ணி மறுபடியும் அவங்க சோல் கான்சியஸ்க்கு வந்து வந்து அப்படித்தான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு மறுபடியும் போகும்போது அந்த வீட்டுல மெய்ட் கணக்கு மட்டும் கேக்குறாங்க. எதுக்கு அந்த மெய்ட் கணக்கு மாத்திரம் அந்த லூயிஸ் தெரியுறாங்கன்னா, அதாவது அந்த மெய்ட் வந்து அவங்க எவ்வளவு அளவுக்கு இன்க்ரீஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சில நாமளும் இருக்க முடியும் அப்படிங்கிறது இந்த மெய்ட் வந்து அவங்கள பாக்குறதுல இருந்து நம்மளுக்கு தெரியுது.
இப்படிதான் இந்த லூயிஸோட சோல் வந்து ஒவ்வொரு மினிஸ்ட்ரியிலும் போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டார்க் வேர்ல்டுல, நெக்ஸ்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் ரீஜெனரேஷன், அடுத்து வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எலிவேஷன், அப்புறம் communication and understanding building, ministry of reincarnation, ministry of relief, ministry of rectification. இப்படி 7 விதமான மினிஸ்ட்ரியிலையும் அவர் வந்து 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 தன்னுடைய தவறையெல்லாம் திருத்திக்கிட்டு கடைசியில ஒரு சோல் கான்சியஸ் வந்த பிறகுதான் அவர் வந்து ஃபேமிலியவே கீழே போய் பார்த்துட்டு மறுபடியும் மேல வந்துட்டாரு. இப்படிதான் ஒரு சோல் வந்து இத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் ஆஸ்ட்ரல் சிட்டில டிராவல் பண்ணுது அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப சோல், SOUL சோல்ன்ட்டு நமக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்ளிகேஷனை வந்து நான் உங்ககிட்ட இப்ப ஷேர் பண்ணிக்கிறேன். சரண்டரிங் அவர் அன்கான்சியஸ் லெவல், மன உணர்ச்சி, மன மைண்ட் ஸ்டேட்ல இருந்து எப்போ நம்ம சரண்டர் ஆறோமோ சோல் ஸ்டேட், அதுதான் அப்பதான் நம்ம ஆன்மா அப்படிங்கிற புரிதல் வந்து நம்மளுக்கு வரும். அதுதான் சோல் அப்படிங்கிறது என்னோட புரிதல் மாஸ்டர்ஸ். இப்படிதான் சோல் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் டிராவல் பண்ணி கடைசியா சோல் கான்சியஸ் வந்து தன்னுடைய நிலைகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இவ்வளவுதான் மாஸ்டர்ஸ் அந்த சோல் வந்து எப்படி ஆஸ்ட்ரல் சிட்டில டிராவல் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். Thank you masters. எனக்கு இந்த வாய்ப்பளித்த குளோபல் புத்தாஸ் டீம் ஆஃப் மெடிடேஷனுக்கு மிக்க நன்றி. Thank you master.